Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Hyundai i ten அப்படிங்கிற கார் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai i ten model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ மெகனா அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போட்டுருக்கு. டயர் பாட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிறதுல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஒம்பது பிஎல் ஐம்பத்தஞ்சு எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ஒரு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.